கருங்கல் அருகே கார் மோதி இருசக்கர வாகனத்தில் சென்ற கணவன் மனைவி படுகாயம். கன்னியாகுமரி மாவட்டம் பூதப்பாண்டி அருகேயுள்ள அழகியபாண்டிபுரம் பகுதியைச் சேர்ந்தவர் கர்ணன். இவர் இன்று தனது காரில் திங்கள்சந்தையிலிருந்து கருங்கல் நோக்கி சென்று கொண்டிருந்தார். அப்போது கருக்குப்பனை என்னும் இடத்தில் வந்தபோது, திடீரென கார் கட்டுப்பாட்டை இழந்து சாலையின் வலதுபுறமாக திரும்பி, எதிரே இருசக்கர வாகனத்தில் வந்து கொண்டிருந்த கணவன் மனைவி இருவர் மீதும் மோதியது. இதில் இருவரும் சாலையில் தூக்கி வீசப்பட்டு படுகாயமடைந்தனர். உடனடியாக அக்கம் பக்கத்தினர் அவர்கள் இருவரையும் மீட்டு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதித்தனர். மேலும் அந்த வழியாக சாலையில் நடந்து சென்று கொண்டிருந்த நபர் ஒருவர் நூலிழையில் உயிர்தப்பியுள்ளார். தொடர்ந்து இந்த விபத்து குறித்து கருங்கல் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.